Info7 Tamil channel நேயர்கள், info politics channel நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட Info7 Tamil channel நேற்று முடக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். சும்மா இருக்கிறவனை நோண்டி விடுறது தான் நிறைய பேருக்கு வேலையாக இருக்குது. அந்த வகையில் நம்மளையும் கொஞ்சம் நோண்டிட்டாங்க அப்படிங்கிறதால இதுக்கு மேலே நம்மளோட சேனலில் வரக்கூடியது எல்லாமே ஒரு நேர்காணல் அப்படிங்கிற மாதிரியே வீடியோக்களை கொடுக்குறோம். முதல் வீடியோ ஒரு நேர்காணல் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சி, அதுக்கு உங்களை வரவேற்கிறேன்.
நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கே போயிடும். அண்ணா, இன்னைக்கு வந்து sattai durai murugan seeman கட்சியில் இருக்கிற ஒரு வீட்டில் வந்து எண்ணெய் ரெய்டு நடக்குது. அவருக்கு என்ன இலங்கையிலேருந்து பணம் வர்றது உண்மையா?
அதாவது முதல்ல எல்லாருமே எல்லாம் நினச்சிக்கிட்டாங்க, ஈழத்தமிழன்னா அப்படியே உலகம் முழுக்க எல்லா நாட்டிலையும் போய் பணம் காய்க்கிற மரம் நட்டு வச்சுருக்கான், யார் கேட்டாலும் அவன் அள்ளி கொடுத்துருவான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அது கிடையாது. அதோட இந்த sattai durai murugan விவகாரத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sattai durai murugan வந்து ஆயுதம் தயாரிக்கிறாரு, sattai durai murugan வந்து விடுதலை புலிகள் இயக்கத்தை மீள் உருவாக்கம் செய்ய போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏதோ கண்டென்ட் வறட்சிக்காக இஷ்டத்துக்கு அள்ளி விட்டுக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. நான் சாதாரணமாகவே ஒரு விஷயம் கேட்குறேன், ஒரு ஆயுத போராட்டம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற sattai durai murugan, இல்லை ஒரு ஆயுதம் தயாரிக்கணும் அப்படிங்கிற மனப்பான்மையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் யூடியூப் வலைதளத்தில் ஆளுங்கட்சிகளை, அதாவது மத்திய மாநிலத்தில் ஆளக்கூடிய கட்சிகளை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு நபர், எல்லாருக்கும் முகம் தெரிஞ்ச ஒரு நபர், அவர் வந்து இந்த மாதிரி ஆயுதம் தயாரிப்புலாம் இறங்குவாரா? உண்மையிலேயே ஆயுதம் தயாரிக்கணும் அப்படின்னு ஒரு யாரோ ஒருத்தர் நினச்சிருந்தா அவன் பொது வெளியில் முகத்தை காமிச்சிருக்கவே மாட்டான். இப்படி ஒரு யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு ஒரு பல லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியனுக்கு மேலே சாட்டைக்கு பார்வையாளர்கள் இருக்கு, இவ்வளோ பேரை பின்தொடர்பாளர்களாக வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஆயுதம் தயாரிக்கிறாரு அப்படிங்கிறது படுமுட்டாள்தனமான ஒரு விஷயமா தான் இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் சில குரூப் என்ன பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சீமானை எதிர்த்து இவர் தனியாக ஒரு டீமை உருவாக்குறாரு, சீமானை வந்து sattai durai murugan வந்து ஓரங்கட்ட பார்க்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து சாத்தியமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி அப்படின்னா இது வந்து தமிழர்களோட கட்சி அப்படிதான் சொல்லணும். seeman வந்து தமிழர் அப்படிங்கிற ஒரே வாதத்தை வைக்கக்கூடியவர் அவராக தான் இருக்கார். எல்லாமே திராவிடம் பேச ஆரம்பிக்கிறாங்க, அவர் மட்டும்தான் இன்ன வரைக்கும் தமிழ் தேசியம் தமிழினம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அது மாதிரி ஈழ வரலாறுகளையும் சரி, தமிழர்களுக்கான அந்த அரசியலை முன்னெடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் seeman. அவரோட பேச்சு திறமை அப்படிங்கிறது இன்னைக்கு பல லட்சம் இளைஞர்களை ஈர்த்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10% வாக்கு வங்கி அப்படிங்கிறதும் இருக்கு.
போன 7 வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
இப்போ 10% கிட்டத்தட்ட இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் சாட்டை துரைமுருகனால ஓரம் கட்ட முடியுமா? சீமானுக்காக தான் எல்லாரும் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்களே தவிர சாட்டை துரைமுருகனுக்காக இல்லை. seeman ஏந்திய அந்த சித்தாந்தம், அதை சீமானை தவிர வேற யாராலையும் ஏந்த முடியாது. அதை இப்போ என்ன பண்ணணும்? அப்போ seeman மேலே நம்ம நேரடியாக குற்றம் சாட்ட முடியாது. sattai durai murugan மேலே ஒரு குற்றம் சாட்டுவோம். sattai durai murugan வந்து இது மாதிரி ஆயுதம் தயாரிக்க உதவுனாரு அப்படிங்கிற மாதிரியான பழியை ஒரு பக்கம் போட்டுக்கிட்டு, மறுபடியும் சீமானை sattai durai murugan ஓரங்கட்ட பார்க்குறாரு அப்படின்னா சீமானோட ஆதரவு சாட்டை துரைமுருகனுக்கு இல்லாமல் போயிடும். இப்படி சாட்டை துரைமுருகனை தனிமைப்படுத்தி அந்த நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டாக்கி மறுபடியும் இந்த தமிழ் தேசியம் தமிழர்களுக்கான அரசியல் அப்படின்னு பேசுகிறவங்களை முடக்கக்கூடிய செயலாக தான் இதை நான் பார்க்குறேன்.
இல்லை ஆளுங்கட்சியோட குற்றச்சாட்டாக இருக்கா?
ஆளுங்கட்சியோட குற்றச்சாட்டை நம்ம சும்மா சாதாரணமாகவே யோசிப்போமே. இப்போ ஈழத்தமிழன் வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுக்க பல நாட்டில் இருக்கான். அவன் ஒன்றும் பெருசாக பணம் காய்க்கிற மரம்லாம் வைக்கல. நல்ல உழைக்கக்கூடிய நபர்கள், மேதகு பிரபாகரன் அவர்கள் நல்ல உழைப்பு, நல்ல ஒழுக்கம், இது எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்துருக்காரு. அப்போ அந்த உழைப்பை வச்சு போன நாட்டில் அவன் ஒழுக்கமாக இருந்து கடுமையாக உழைச்சி காசு சம்பாதிக்கிறான். யார் கேட்டாலும் வாரி கொடுத்துருவானா என்ன? இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கும் சரி, இலங்கையில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் வந்து என்ன மனநிலையில் இருக்காங்க, எப்படியாவது நமக்கு ஒரு நாடு கிடைச்சிராதா, நம்ம போராட்டம் ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு வடிவத்தில் ஜெயிச்சிராதா அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்காங்க. ஆனால் புலம்பெயர்ந்து பல நாடுகளுக்கு போய் காசு பணம் நிறையா பார்த்தவங்க வந்து பெருசாக இந்த ஈழ போராட்டத்தை விட்டு விலகிட்டாங்க. இதை நான் குற்றச்சாட்டாகவே வைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம தான் ஒரு நாட்டுக்கு போயிட்டோம், நல்லா சம்பாரித்து செட்டில் ஆகிட்டோம், குடியுரிமை வாங்கிட்டோம், இதுக்கு மேலே போய் அவனுங்கள்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு மறுபடியும் போய் சிங்களத்தை வந்துட்டு நம்ம என்னத்தை கஷ்டப்பட போகிறோம், அவங்கள்ட்ட போராடிலாம் ஜெயிக்க முடியல, நம்ம சந்தோஷமாக இருக்கோம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ரெண்டாவது, அந்த போராட்டம் அப்படிங்கிறது தேசிய தலைவரோட காலகட்டத்தில் ஜெயிச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாம். அவர் இல்லாத ஒரு போராட்டம் அப்படிங்கிறது இன்னொருத்தரை நம்பி அவங்க போராட்ட களத்துக்கு போகிறதுக்கும் தயாராக இல்லை, அரசியல் களத்துக்கு போகிறதுக்கும் தயாராக இல்லை, காசு பணம் செலவு பண்ணவும் தயாராக இல்லை. அதனால எல்லாத்தையும் வாரிலாம் கொடுத்துட மாட்டாங்க. இப்போ சீமானே கேட்டாலும் கூட உடனே புலம்பெயர் தேசத்துலேருந்து வாரி கொண்டு வந்து கொட்டிடுவாங்களா என்ன? சீமானோட அரசியல் முன்னெடுப்புகளுக்காக சில தொகைகள் வேணா கொடுக்கப்பட்டிருக்கலாம், வாங்கப்பட்டிருக்கலாம்.
அது seeman அவர்களே ஒத்துக்கிறாங்க, நான் வாங்கினேன்.
ஆமா, இதுல என்ன தப்பு இருக்கு? ஆமான்னு தானே ஒத்துக்கிறாரு. அதை விட்டுட்டு seeman வந்து கோடி கணக்கில் வசூல் பண்றாரு. சீமானுக்கு அப்படி வசூல் பண்ணணும்னு அவசியம் இருக்கிறதா நான் பார்க்கல. ஏன்னா இன்னைக்கு 10% வாக்கு வங்கி இருக்கு சீமான்கிட்ட. ஏன் போய் அவர் இங்கேருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள்ட்ட போய் பணம் வசூல் பண்ணணும்னு தலையெழுத்தா? பிரதான கட்சிகள் இன்னைக்கு திமுகவும் சரி, அண்ணா திமுகவும் சரி, இல்லை மத்தியில் ஆளுகின்ற bjp இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி நாளைக்கு கூட்டணிக்கு வரேன்னு சொன்னால் ஏற்றுப்பாங்களா, ஏற்றுக்க மாட்டாங்களா?
கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க.
10% வாக்கு வங்கி seeman கிட்ட இருக்கு. சீமானோட பேச்சு ஒரு மிகப்பெரிய பிரச்சார பலமா இருக்கும். அப்ப நாளைக்கே போய் அறிவாலயத்துக்கு ஒரு தூது விட்டா போதும், seeman பாராளுமன்ற தேர்தலில் நம்ம கூட்டணி அமைச்சு போட்டிவிடுவோம்னு பல ஆயிரக்கணக்கான கோடியை கொட்டி கொடுக்கறதுக்கு இங்க உள்ள ஆளுங்கட்சியினரே தயாரா இருப்பாங்க. அவர் ஏன் போய் அடுத்தவன்ட்ட வசூல் பண்ணணும்?
இது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கா இல்லையா? இப்போ பெரிய கூட்டணி கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெருசாக இல்லை. ஏன்னா இப்போ கேப்டன் விஜயகாந்த் இருந்த வரைக்கும் தேமுதிக அப்படிங்கிறது ஒரு வலுவான கட்சி, ஒரு 8லேருந்து 9% வாக்கு வங்கி உள்ள கட்சியாக இருந்தது. அவர் வந்து இப்போ ஒரு 8-9 வருஷமாகவே செயல்பாடு இல்லை. 2016 தேர்தலுக்கு பிறகே அவரோட செயல்பாடுங்கிறது முடங்கி போச்சு. இப்போ அவரும் காலமாயிட்டார். இப்போ அந்த 7-8% தேசிய முற்போக்கு திராவிட கழக வாக்காளர்கள் யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியல. ஏன்னா அவனுக்கு திமுகவும் பிடிக்காது, அதிமுகவும் பிடிக்காது.
அதற்கு தான் ஒரு புதிய கட்சி ஆரம்பமாயிருக்கு.
புது கட்சி, அதை நம்ம பேசுவோம். இப்போ அவங்களோட மனநிலை, இப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு ஓட்டு போட்டவன்லாம் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவானா மாட்டான்.
ம்.
என்னன்னா அவங்க ஒரு சித்தாந்தம் தாங்கியிருந்தாங்க. இப்போ விஜயகாந்த் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா விஜயகாந்தோட ரசிகர் மன்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமங்கள் தான் பெரும்பலமே விஜயகாந்த். நீங்கள் நகரத்துலலாம் போனீங்கன்னா அப்படியே கால ஓட்டத்தில் மாறிக்கிட்டே இருக்கும். ரஜினிகாந்த்பாங்க, கமலஹாசன்பாங்க, அப்புறம் விஜய் சேதுபதிம்பாங்க, விக்ரம்பாங்க, இன்றைக்கி அஜித் விஜய்னு எல்லாம் கலந்து கட்டி நகரத்தில் இருக்கிறவங்க வந்து படத்தை படமாக பார்த்துட்டு நல்லா இருந்துச்சா படம் அப்படிங்கிற ரீதியில் பார்ப்பாங்க.
பொழுதுபோக்காக போயிட்டே இருப்பாங்க.
ரெண்டாவது நல்ல டைரக்டர்கள், இந்த டைரக்டர் படம் எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு செலக்ட் பண்ணி படம் பார்க்கக்கூடியது தான் அந்த ஏ சென்டர்னு சொல்கிற டவுன். இதெல்லாம் கிராமப்புறத்தில் தான் என் தலைவன். அது அந்த காலகட்டத்திலேருந்து அப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பண வசதி உள்ளவங்களாம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு ரசிகராக இருப்பான். ஏழைபாலப்பட்டவன் எல்லாம் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு ரசிகராக இருப்பான். இவங்களோட இந்த பலம் அப்படிங்கிறத ஏழைகள் தான் நாட்டில் அதிகம். அதனால தான் எம்ஜிஆரால் ஜெயிக்க முடிஞ்சுது, சிவாஜியால் அரசியலில் ஜெயிக்க முடியல. இதோட அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா பாக்கியராஜ், ராமராஜன், இந்த மைக் மோகனு, இவங்களுக்கெல்லாம் கிராமத்தில் ரசிகர் பட்டாளம் இல்லாத இடமே கிடையாது. ராமராஜனுக்கெல்லாம் ரசிகர் மன்றம் இல்லாத கிராமம்னே ஒன்று கிடையாது. அவ்வளோ ரசிகர் மன்றம் இருந்துச்சு.
மோகனுக்கு பாட்டுக்கு அடிமைகள்.
அப்படியே பெண்களோட ரசிகர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மோகனுக்கு தான் இருப்பாங்க. பெண் ரசிகைகள் வந்து மோகனுக்கு அதிகம். என்னதான் ரஜினி, கமல் அப்படின்னு ரெண்டு பெரிய ஆளுமைகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தாலும் அதே காட்டுக்குள்ளே தான் மோகனும் சரி, ராமராஜனும் சரி, பாக்கியராஜும் சரி ஜெயிச்சுக்கிட்டே தான் வந்தாங்க. சத்யராஜ், சரத்குமார் மாதிரி. ஆனால் அவங்க எல்லாத்தையும் அரசியலில் ஏற்றுப்பாங்களான்னா ஏற்றுக்க மாட்டாங்க. இத்தனை பேரையும் ஏற்றுக்காத மக்கள் ஏன் விஜயகாந்தை ஏற்றுக்கிட்டாங்க? விஜயகாந்த் கட்சியை ஆரம்பிக்கும் போது திரண்டு நின்னாங்க. என்ன காரணம்னா அவர் வந்து சொல்லோட நிற்கலை. அந்த படத்தில் வந்து நான் அப்படியே வாரி கொடுக்குறேன், போகிறேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தனி மனித கருமையாவோ இல்லை கஞ்சனாவோ இல்லை, அவரால் முடிஞ்ச 10 பேருக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இது மக்களுக்கு தெரியும்.
சாப்பாடு போட்டார், அது ஒன்றே போதும்.
எதா இருந்தாலும் சரி மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. மக்கள் ரொம்ப தெளிவான ஆட்கள். சரி இந்த ஆள் நல்லா, அன்னைக்கே ரஜினி கட்சி ஆரம்பிச்சிருந்தா அப்படியே ஆண்டு தள்ளி இருப்பாருமாய்யா. அதெல்லாம் சும்மா. ரஜினி கட்சி ஆரம்பிச்சிருந்தா காணாம தான் போயிருப்பார். ஏன்னா ரஜினிக்கு கொடுக்கக்கூடிய மனசு வராது. அதே அடிப்படையில் இன்னைக்கு விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு ஆளுமை இல்லை அப்படிங்கிறதால இப்போ விஜய் கட்சிக்குள்ளே வந்திருக்காரு அப்படிங்கிறப்ப எனக்கு விஜயவே bjp தான் இயக்குதோ அப்படிங்கிற சந்தேகமும் இருக்குது.
என்ன அப்படின்னா, இப்போ இந்த நாம் தமிழர் கட்சியை முடக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் முன்னேற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. மறுபக்கம் விஜய் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறாரு. விஜய் ஒரு அரசியல் கட்சினா சும்மா விளையாட்டா என்ன நினச்சிட்டு இருக்கலாம். 234 தொகுதியிலும் போய் தனித்து நின்று ஒரு பொது தேர்தலை சந்திச்சாருன்னா குறைஞ்சபட்சம் விஜய்க்கு ஒரு தொகுதிக்கு 10 கோடி இல்லாமல் இன்னைக்கு எலெக்ஷனை சந்திக்கவே முடியாது.
அவரோட சம்பளமே தான் 200 கோடி, அதை விட்டுட்டு தானே வர்றாரு.
200 கோடி ரூபா சம்பளம். இன்ன வரைக்கும் விஜய் ஒரு 5000 கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காருன்னே வச்சுக்கோ. ஒரே தேர்தலில் 5000 கோடியும் விட்டுட்டு தெருவுக்கு வரணும்னு யாராவது நினைப்பாங்களா? இங்கே எல்லாரும் கட்சி தொடங்கினோடனே ஆட்சியை பிடிக்கிறதுக்கு எம்ஜிஆர் கிடையாது, சரிங்களா? இன்னும் சொல்ல போனால் விஜய் ரசிகர் மன்றம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வருங்கால ஓட்டு தான். 2026க்கு முன்னாடி கூட வாக்கு எல்லாருக்கும் வருமாங்கிறது சந்தேகம். ஒரு 30 வயதை கடந்தவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரும்பாலும் அவங்கவுங்க ஒரு அரசியல் கட்சியில் தான் இருப்பாங்க.
ஆமாம்,
யாரோ மாமா இருக்கான், சித்தப்பா இருக்கான், மச்சான் இருக்கான், அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஓட்டு போடணும் அப்படிமா விஜய் ரசிகராகவே இருப்பான். திமுகவிலையும் விஜய் ரசிகர் இருப்பான், அண்ணா திமுகவிலையும் விஜய் ரசிகர் இருப்பான், நாம் தமிழர் கட்சியிலையும் விஜய் ரசிகர் இருப்பான், எல்லா கட்சியிலையும் இருப்பான். அவன் எல்லாம் அந்த கட்சியை விட்டுட்டு வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவானா அப்படின்னா அது கேள்விக்குறிதான்.
அவர் எய்ம் பண்றதே 2024 எய்ம் பண்ணலையா, 2026 தானே எய்ம் பண்றாரு.
2026 தான் சொல்கிறேன். 2026க்கு இன்னும் 10 வருஷமா இருக்கு, இன்னும் 2 வருஷம் தான் இருக்கு. இந்த 2 வருஷத்துக்குள்ள கட்டமைப்பை விஜயால செய்ய முடியுமா? முடியறதுக்கான சாத்தியம் இல்லை. அப்போ ஒரு 2500 கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னா விஜய் வந்து தன்னோட வாழ்நாள் உழைப்பை இழக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அப்படி ஒரு இழப்பை சந்திக்க அவர் தயாராக இருக்க மாட்டார் அப்படின்னு நம்புகிறேன். ஆனால் ஒரு விஷயத்தில் விஜயை பாராட்டணும். இப்போ இந்த கமலஹாசனும் சரி, சினிமா இருந்து அரசியல் ஆசை உள்ளவர்கள்லாம் வரேன் வரேன்னு சொல்லி ஏமாத்தின ரஜினியும் சரி, சினிமாவில் மார்க்கெட் போயிடுச்சு, வயசாகி போச்சு, இனிமேல் நம்ம தேற மாட்டோம் அப்படிங்கிற பட வாய்ப்புகள் பண்ண முடியலங்கிற பட்சத்தில் தான் கமல் அரசியலுக்கு வந்தார். ஆனால் விஜய் வந்து இப்போ பந்தயத்தில் நம்பர் 1 குதிரை அவர் தான்.
ஆமாம், உண்மை.
இன்றைக்கும் சினிமாவில், தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பம்பர் ஸ்டார் அப்படின்னா அவர் தான். தான் ஃபீக்கில் இருக்கிறப்பே அரசியலுக்கு வரணும்னு நினச்சி கால் எடுத்து வச்சார் பாருங்க, அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். விஜயோடைய தைரியத்தையும் பாராட்டலாம். ஆனால் இதுக்கு பின்னாடியும் bjp இருக்குமோ அப்படின்னு நான் சந்தேகப்படுறேன். எதனால் அப்படி சந்தேகப்படுறீங்க அப்படின்னா, இப்போ விஜய் கட்சி தொடங்கின உடனேயே நாம் தமிழரை முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குரல்கள் எழ ஆரம்பிக்குது. இந்த குரலை எழுப்பக்கூடிய நபர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பின்புலம் bjp தான் இருக்காங்க.
ம்.
அப்போ இளைஞர்கள் ஓட்டு இன்னைக்கு யாருக்கு இருக்கு? அதிமுக, திமுக பிரதான கட்சிகள். இந்த ஓட் பேங்கை வந்து உடைக்கவே முடியாது. நான் பரம்பரை பரம்பரையாக ரெட்டலைக்கு தான் போடுவேன், பரம்பரை பரம்பரையாக சூரியனுக்கு தான் போடுவேன். இந்த குரூப்பை உடைக்கவே முடியாது. அவன் வீட்டு வாரிசு இருக்கு பாருங்க, ஏப்பா சும்மா ரெட்டலைன்னு சூரியன்னுட்டு இருக்க, பேசாம வேற கட்சிக்கு போடுவோம்ப்பா, ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் வந்து அதிகம் போகிறது seeman ஐ நோக்கி.
ஆமாம், உண்மை.
அவன் எந்த ரூபத்திலையும் bjp க்கு வரமாட்டான். இவங்க அண்ணாமலையை வச்சு குட்டிகரணம் போட்டாலும் கூட அது பெருசாக சக்ஸஸ் ஆகலை. அப்போ சீமான மிஞ்சக்கூடிய ஒரு முகம், இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு முகம் அப்படிங்கிறது தேவைப்படுது bjpக்கு. அதனால விஜய் இறக்குறாங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் எனக்கு இருக்குது.
இந்த tamilaka vetri kalakam அவருடைய கட்சியோட பேர், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
tamilaka vetri kalakam அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சு தேர்தல் ஆணையம் ரத்து செஞ்சிரும்னு தான் நினைக்கிறேன்.
எப்படி சொல்கிறீங்க?
ஏன்னா tamilaka vetri kalakam அப்படின்னா இப்போ டிவிகேன்னு போடணும்.
ம்.
இப்போ திமுகன்னா டிஎம்கே திராவிட முன்னேற்ற கழகம், ஏடிஎம்கேன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ டிவிகே அப்படின்னு ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இருக்குது. இது ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி தான், தமிழக வாழ்வுரிமை கட்சி. வேல்முருகன் அவர்கள் தலைமையில் அந்த டிவிகே அப்படிங்கிற கட்சி ஏற்கனவே இருக்குது.
ஆமாம்.
அதே ஷார்ட் ஃபார்ம் இந்த கட்சிக்கும் வருது அப்படிங்கிறதால இது வழங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே இருந்தாலும் வழங்கவே பட்டாலும் அதுக்கு மேலே இந்த பேரை கொடுக்கக்கூடாது அப்படின்னு வேல்முருகன் வழக்கு தொடருவார்.
ம்.
வழக்கு தொடர்ந்தால் தீர்ப்பு அவருக்கு சாதகமாக தான் இருக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் கட்சி பேர் மாற்றப்படுறதுக்கான சாத்தியம் இருக்குது. ஆனால் கட்சியில் அந்த திராவிடத்தை திணிக்காமல் tamilaka vetri kalakam அப்படின்னு வச்சது ஒரு வரவேற்புக்குரிய விஷயம்தான். அது ஃப்யூச்சரில் தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும்.
இப்போட 10th +2க்கு போயிட்டு பணம் நன்கொடையெல்லாம் குழந்தைங்களுக்கு கூப்பிட்டு கொடுத்தாரு. அதில் கூட பார்த்தீங்கன்னா பெரியாரை படிங்க, காமராஜரை படிங்க, இப்படி தான் சொன்னார். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எவ்வளோ காலம் தான் நம்ம பெரியாரையும் காமராஜரையுமே படிச்சுக்கிட்டு இருப்போம். காமராஜர் ஒரு வாழ்ந்த ஒரு பெரிய மனிதர், தமிழர். அவரை பற்றி நம்ம படிக்கலாம் போகலாம். சும்மா பெரியாரை படி பெரியாரை படினா பெரியாரே தான் சொல்லியிருக்காரு என்னை படிக்காதன்னு. அதாவது நான் சொல்கிறதுல உனக்கு எது சரியோ அதை செய்ய, நான் சொன்னேங்கிறதுக்காக எல்லாத்தையும் செய்யாத அப்படின்னு பெரியாரே சொல்லியிருக்காரு. உண்மையான பெரியாரிஸ்ட்டு பெரியாரை மட்டுமே தூக்கிட்டு அழைய மாட்டான். பெரியார்கிட்ட எது தேவை அதை நம்ம எடுத்துக்குவோம். அதுக்காக பெரியாரே நம்ம படிக்காதீங்கன்னு சொல்ல, பெரியார்கிட்ட என்னென்ன நன்மை இருக்குது அதை நம்ம எடுத்துக்குவோம். இப்போ கடவுள் மறுப்பு கொள்கையெல்லாம் இப்போ எனக்கெல்லாம் பர்சனலாக உடன்பாடு கிடையாது. நான் பெரியாரோட கொள்கையை பின்பற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் கடவுள் மறுப்பு அப்படிங்கிறத பேச மாட்டேன். நான் கடவுள் ஏற்புங்கிறத பேசினா அதுதான் உண்மையான பெரியாரிசம். ஏன்னா பெரியார் வந்து நான் சொன்னது உனக்கு விருப்பப்பட்டா செய், உன் அறிவு கேட்டுனா அதை செய்யின்னு இருக்காரு. அப்போ அவர் சொன்னது எனக்கு இது தப்பாக படுது, அதை நான் மறுக்கிறேன். அப்போ நான் தானே உண்மையான பெரியாரிஸ்ட்டு. பெரியாரின் சொல்படியே நான் கோயிலுக்கு போவேன். கோயிலுக்கு போகாதன்னும் பெரியார் சொன்னார், உனக்கு போக விருப்பம் இருந்தால் கோயிலுக்கு போடான்னு பெரியார் சொன்னார். அதை யாரும் பேசவே மாட்டாங்க.
ஒருவேளை ஐயா கலைஞர் இல்லாததும் அம்மா ஜெயலலிதா இல்லாதால இவங்க இப்போ வராங்களா அரசியலுக்கு?
இருக்கலாம். என்ன இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு ஏடிஎம்கேல பல கட்ட பூசலுக்கு பிறகு இன்னைக்கு கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி கட்சியை எடுத்து கையில் எடுத்து வச்சிட்டார். இது என் கட்சி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ரீதியில். மறுபக்கம் வந்து கொஞ்சம் ஸ்டாலின் வந்து திரு கருணாநிதி அவர்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக இல்லை, மூத்த மந்திரிமார்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால அவங்கள எதிர்த்தும் இவரால் பேச முடியாது. நீக்கினா அவங்க ஒரு கோஷ்டி அரசியல் பண்ணிடுவாங்க, தோக்கடிச்சிருவாங்கங்கிற அச்சமும் இருக்குது.
அப்போ நம்ம உள்ளே இறங்கி பார்க்கலாம். இப்போ வந்து ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு ஆளுமையை பார்த்தவங்க, அந்த போல்டான டிசிஷன், இந்த அம்மா தான் எதாக இருந்தாலும் எடுத்ததை முடிக்காமல் விடாது அப்படின்னு பார்த்து பார்த்து வளர்ந்தவங்களுக்கு இப்போ இருக்கிறவங்கள கொஞ்சம் குறைச்சி மதிப்பிடுற மாதிரி தான் இருக்கும். அப்போ இதை பயன்படுத்தி அரசியல் பண்ணலாம் அப்படின்னு bjp நினைச்சதோட வெளிப்பாடு தான் விஜய் வராருன்னு தான் நான் நினைக்கிறேன். விஜய்க்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதுக்கான சாத்தியம் அப்படிங்கிறது இல்லை.
இப்போ கண்டிப்பாக மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணம் விஜய் கிடையாதுங்கிறீங்களா?
மக்களுக்கு சேவை செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்னு அவர் நான் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்னா அவர் நம்ம தப்பாக காட்டுற மாதிரி ஆகிடும். சேவை செய்யக்கூடாதுன்னு இல்லை, அவன் நிறைய விஜய் வந்து சொந்த பணத்துலேருந்தே நிறைய உதவிகள்லாம் செஞ்சுருக்காரு. ஆனால் அரசியலுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறது அவரோட அடுத்தடுத்த நகர்வுல தான் நமக்கு தெரியும். இப்போ சும்மா கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, அது சேவை நோக்கம் கொண்டதா இல்லை bjp யை வளர்க்குற நோக்கம் கொண்டதா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ பேர் தான் வச்சுருக்காரு, இனிமேல் தான் தெரியும் சோறு வைப்பாரா இல்லை திங்கிற சோத்தை பிடுங்குவாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆனால் பார்த்தீங்கன்னா மக்களுக்காக அவர் குரல் கொடுக்குறாரு. மீனவர் போராட்டமாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், அனிதாக்காக இருக்கட்டும், துப்பாக்கி சூடாக இருக்கட்டும், இப்படி ஒன்று ஒன்றுக்கும் அவர் வந்து நிற்கிறாரு களத்தில்.
குரல் கொடுக்கறதுல அவருக்கு தப்பா பட்டுச்சு குரல் கொடுக்குறாரு. இதில் என்ன இப்போ குரல் கொடுத்தவங்களாம் கட்சி ஆரம்பிச்சு ஜெயிச்சிட முடியும்னா இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 1 கோடிக்கு மேலே கலந்துருப்பாங்க.
இப்போ மக்களுடைய ஆதரவு இன்னும் இருந்துக்கிட்டு தானே இருக்கு.
மக்களோட ஆதரவு, அதைத்தான் நானும் சொல்கிறேன், மக்களோட ஆதரவு மக்கள் போராட்டத்துக்கு நிற்கும் போது வரும்.
மக்கள் விரும்புகிறாங்கல்ல.
ஒரு நடிகராக இருந்து குரல் கொடுக்கறது வேற, அரசியல்வாதியாக இருந்து அதன் பிறகு அவர் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள்லாம் வேறையாக இருக்கும். இப்போ ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு பொதுமகன் முடிவெடுக்கிறதுக்கும் ஒரு அரசியல்வாதி முடிவெடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ அரசியல் களத்துக்குள்ளே வந்து அரசியல்வாதியாக அவரோட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தா மட்டும்தான் விஜயோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெரியும். சும்மா இப்பயே கருத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நம்ம குறைச்சி மதிப்பிட்ட மாதிரியும் ஆகிடக்கூடாது, கூடுதலாக மதிப்பிட்ட மாதிரியும் ஆகிடக்கூடாது, பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சரிண்ணா, இப்போ செந்தில் பாலாஜி வந்து சிறையில் இருக்காரு. மறுபடியும் அவர் வீட்டில் ரைடு நடக்குது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட ஒரு 240 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 240 நாளாக ஜெயிலில் இருக்கார். ஜாமீன் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கஜினி முகமது படையெடுத்த மாதிரி இவரும் கோர்ட்டுக்கு படையெடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் ஜாமீன் கிடைக்கல. என்ன காரணம் அப்படின்னா இவர் மந்திரியாகவே இருக்கார், எதுவுமே இல்லை. போன மாசத்துல போன வாய்தாவில் என்ன சொல்லி ஜாமீன் கேட்டீங்க, அதையே தான் இப்பயும் சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் இல்லைன்னு சொல்லி தான் நீதியரசர் துரத்தி விடுவார். இப்போ மறுபடியும் செந்தில் பாலாஜி வீட்டுக்கு ரைடு போயிருக்கு. என்னத்துக்கு ரைடு போயிருக்கு அப்படின்னா, இன்ன வரைக்கும் செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக் கைது செய்யப்படலை, தலைமறைவு ஆயிருக்காரு.
அவர் தான் தலைமறைவு ஆயிட்டாரு.
ஈடிக்கு ஏதாவது தகவல் கிடைச்சிருக்கலாம், இல்லை செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக் வந்து கரூருக்கு வந்ததாகவும், இல்லை இரவு நேரத்தில் வந்திருக்கலாம், ஏதாவது ஆவணங்கள் மாறிட்டு போயிருக்கலாம், வச்சிருக்கலாம். ஏதாவது தகவல் இல்லாமல் போன வீட்டுக்கே சும்மா சும்மா போயிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஈடி போய் ஏற்கனவே ஆய்வு செஞ்ச ஒரு இடம் தான், ரைடு நடத்தின ஒரு இடம் தான்.
இடி கண்ட்ரோலில் தானே இருக்கு அவங்க வீடு.
இடி இப்போ ஒரு இடத்துக்கு போய் ஆய்வு செஞ்சுட்டு வந்திருக்காங்க, அந்த இடத்துக்கு திரும்ப வரமாட்டாங்கங்கிற நம்பிக்கையில் முக்கிய ஆவணங்கள் ஏதாவது அங்கே வந்து சேர்ந்துருக்கலாம், இல்லை இடியே எதையாவது தவற விட்டுருந்துருக்கலாம், இல்லை திட்டமிட்டே கூட அங்கே வச்சுட்டே வந்திருக்கலாம். கொஞ்ச நாளைக்கு பிறகு அது இருக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு கூட அந்த அடிப்படையில் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளிவரத்துக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை, தேர்தல் முடிஞ்ச பிறகு தான். அப்படியே இல்லைனாலும் அதுக்கு முன்னாடி அசோக் வந்து சரணடையணும், செந்தில் பாலாஜி அமைச்சரவையை விட்டு நீக்கப்படணும். இது ரெண்டும் நடக்காம செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்கான சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
நேயர்களே, இது வரைக்கும் இந்த விவாதத்தை பார்த்துருப்பீங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.
நன்றி நன்றி.